வணக்கம். கடந்த 2 நாள்ல பாகிஸ்தான் கிட்ட இருந்து இந்தியாவுக்கு சில எச்சரிக்கைகள் வந்திருக்கு. அதுவும் சாதாரண எச்சரிக்கை இல்ல, அணு ஆயுத அச்சுறுத்தல் வரைக்கும் போயிருக்குன்னு செய்திகள் வருது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, பாகிஸ்தானோட ஆணுவ தலைவர் ஆசிம் முனீர் அவர் அமெரிக்கா போயிருந்தப்போ இது நடந்திருக்கு. அப்போ அமெரிக்காவோட ஆதரவு பாகிஸ்தானுக்கு மறுபடியும் கிடைக்குதா? இந்த தகவல்களை வச்சு கொஞ்சம் விரிவா அலசலாம் வாங்க. என்ன நடந்தது, அமெரிக்காவோட நிலைப்பாடு என்ன, இந்தியாவிற்கு இதனால என்ன தாக்கம்னு பார்ப்போம்.
இந்த அச்சுறுத்தல்கள் உண்மையிலேயே கொஞ்சம் தீவிரமானவே தான். குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி பாகிஸ்தான் ராணுவ தலைவர் ஆசிம் முனீர் அவர் அமெரிக்காவுல இருந்துகிட்டே இந்தியாவுக்கு அணு ஆயுத மிரட்டல் விடுத்ததா சொல்றது அது சாதாரண விஷயம் இல்ல. இதுக்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதோட பாகிஸ்தானோட அணு ஆயுதங்கள் எவ்வளவு பாதுகாப்பானதுங்கிற அந்த பழைய கேள்வி இருக்கு இல்லையா, அதை மறுபடியும் எழுப்பிட்டாங்க.
ஆமா.
அதே நேரம் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் அவர் வேற தண்ணி தகராறு விஷயமா இந்தியா மேல தாக்குதல் நடத்த போறோம்னு சொன்ன மாதிரி ஒரு வீடியோ கூட வந்திருக்குல்ல. பாகிஸ்தான் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, முனீரோட பேச்சு அவங்க நேரடியா மறுக்கல, ஆனா இந்தியா தான் இதை ரொம்ப பெருசுபடுத்துதுன்னு சொல்றாங்க. பிலாவல் பூட்டோ மாதிரி மத்த தலைவர்களும் தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராக பேசிட்டு தான் இருக்காங்க.
அப்போ இதுல அமெரிக்காவோட பங்கு என்ன? அதுதான் முக்கியம். அப்போ முனீர் அங்க போனது, அவங்களோட சந்திப்பு, பாகிஸ்தானுக்கு ஆயுதம் ஏதாவது கிடைக்குமா, இத பத்தி அமெரிக்கா என்ன சொல்லுது?
இது ஒரு நல்ல கேள்வி. அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தியாளர்கிட்ட இத பத்தி கேட்டிருக்காங்க. ஆனா அவங்க ரொம்ப பொதுவான பதில் தான் சொல்லியிருக்காங்க.
Thank you.
Two questions for you. The influential Pakistani chief of defense has met with President Trump once and seems to have developed a strong relationship. Do you think that this will lead to more U.S. assistance to Pakistan via an increase in arms sales? And is this being done at the expense of the president's relationship with Modi?
I would say that our relationship with both nations is as it has been, which is good. And that is the benefit of having a president who knows everyone, talks to everyone, and that is how we can bring differences together in this case. So it's clear that the diplomats here are committed to both nations. I can tell you also that there has been a U.S.-Pakistan counterterrorism dialogue that was established. At this dialogue in Islamabad, the United States and Pakistan reaffirmed their shared commitment to combating terrorism in all its forms and manifestations during this latest round of the talks in Islamabad. The United States and Pakistan discussed ways to enhance cooperation to counter terrorist threats. And I think that for the region and for the world, the United States working with both those nations is good news and will promote a future that's beneficial.
அமெரிக்காக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல பயங்கரவாத எதிர்ப்பு சம்பந்தமா பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்குன்னு குறிப்பிட்டிருக்காங்க.
பயங்கரவாத எதிர்ப்பு பேச்சுவார்த்தையா? இது ஒருவேளை ஒரு சாக்கு போக்கா இருக்குமோ? இதன் பேர்ல வேற ஏதாவது உதவி செய்ய போறாங்களா?
அப்படி ஒரு கருத்து இருக்கு. அதாவது இந்த பேச்சுவார்த்தைய காரணம் காட்டி அமெரிக்கா மறுபடியும் பாகிஸ்தானுக்கு ஒருவேளை பண உதவியோ இல்ல ராணுவ உதவியோ செய்யக்கூடும்னு ஒரு பார்வை இருக்கு. இதுக்கு பின்னால ஒரு பெரிய கணக்கு இருக்கலாம்னு சொல்றாங்க. குறிப்பா அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் பிரச்சனை அதிகமானா பாகிஸ்தானோட உதவி அமெரிக்காக்கு தேவைப்படலாம். அதனால இப்போ நெருங்குறாங்களோன்னு ஒரு ஊகம்.
இதே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தானே 2018ல பாகிஸ்தான் நம்ம கிட்ட பில்லியன் கணக்குல, அதாவது கிட்டத்தட்ட $33 பில்லியன் உதவி வாங்கிட்டு தீவிரவாதிங்களுக்கு இடம் கொடுத்து நம்மளை ஏமாத்துறாங்கன்னு ட்வீட் பண்ணாரு.
ஆமா, ரொம்ப கடுமையா சொன்னாரு.
பொய்யும் வஞ்சகமும் தந்தாங்க, வேற ஒன்னும் இல்ல அப்படின்லாம் சொன்னாரு. இப்ப அதே நிர்வாகம் பாகிஸ்தானோட இப்படி பேசுறது, இது பெரிய முரண்பாடா தெரியலையா?
ஒரே அதிபரோட ஆட்சியில ஏன் இவ்ளோ பெரிய நிலைப்பாட்டு மாற்றம்? ஈரான் ஒரு காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா அது மட்டும்தானா, இல்ல வேற கணக்குகள் இருக்கான்னு சரியா தெரியல. இந்த திடீர் மாற்றம் வந்து அமெரிக்காவோட வெளியுறவு கொள்கை முன்னுரிமைகள் எவ்வளவு வேகமா மாறுதுன்னு காட்டுது. இல்லனா ஏதோ அவசர தேவை இருக்குன்னு அர்த்தப்படுத்தலாம்.
பாகிஸ்தான் இப்படி தைரியமா பேசுறதுக்கும் அமெரிக்கா இப்படி குழப்பமா பதில் சொல்றதுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குமோன்னு தோணுது இல்லையா?
சந்தேகமே இல்ல. இந்தியாவோட பாதுகாப்பு பார்வையில இது ரொம்ப முக்கியம். பாகிஸ்தானுக்கு ஏதோ ஒரு விதத்துல அமெரிக்காவோட அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம் வந்தாலே அது இந்த பகுதியோட ஸ்திரத்தன்மையா பாதிக்கலாம்.
இதனாலதான் அடுத்த மாசம் ஐநா பொதுச்சபை கூட்டம் நடக்க போது, அதுக்கு பிரதமர் மோடி அமெரிக்கா போறது, அங்க ட்ரம்ப்ப சந்திக்கிறது, இதெல்லாம் நடக்குமா வேண்டாமாங்கிற கேள்வி கூட வருது.
முன்னாடி கனடால 7G மாநாட்டுக்கு அப்புறம் ட்ரம்ப் கூப்பிட்டும் பிரதமர் போகலன்னு ஒரு செய்தி இருந்துச்சு இல்லையா? இது இந்தியாவுக்கு ஒரு மாதிரி இக்கட்டான நிலைமை தான். ஒரு பக்கம் அமெரிக்காவோட வர்த்தகம், முதலீடுன்னு பொருளாதார உறவுகள் தேவை. மறுபக்கம் அமெரிக்காவோட நிலைப்பாடு இப்படி பாகிஸ்தானுக்கு ஆதரவா போற மாதிரி தெரிஞ்சா அதை எப்படி சமாளிக்கிறது? இது ரொம்ப கவனமா கையாள வேண்டிய ஒரு விஷயம்.
சரி, அப்ப சுருக்கமா சொல்லணும்னா பாகிஸ்தான் கிட்ட இருந்து வெளிப்படையா அச்சுறுத்தல்கள் அதிகமா இருக்கு. அமெரிக்காவோட நிலைப்பாடு, குறிப்பா அதிபர் ட்ரம்போட பழைய நிலைப்பாடுக்கு நேர்மாறா கொஞ்சம் குழப்பமா இருக்கு. இதுக்கு ஈரான் ஒரு காரணமா இருக்கலாம், ஆனா முழுசா தெரியல. இது இந்தியாவுக்கு ஒரு புது சவாலை கொடுக்குது.
இறுதியா இந்த மாதிரி ஒரு சிக்கலான உலக அரசியல் சூழல்ல அமெரிக்கா மாதிரி ஒரு பெரிய வல்லரசோட உறவையும் பேணணும், அதே சமயம் பாகிஸ்தான் மாதிரி அண்டை நாட்டு பாதுகாப்பு சவால்களையும் சமாளிக்கணும். இதை இந்தியா எப்படி திறமையா சமநிலைப்படுத்த முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?